அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மே மாதமானது மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மீனராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தினுடைய கடைசி 25 நாட்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மீன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மே மாதத்தில் மீன ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் புதன், ராகு, செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், களத்திரஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சனி என்று கிரகநிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 1/5/2024 அன்று குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 7/5/2024 அன்று புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/5/2024 அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிலும் நன்மையே நடக்கும். எந்த ஒரு வேலை பற்றியும் அதிகம் யோசிப்பதை தவிர்த்து விடுங்கள். திடீர் பண தேவை உண்டாகலாம். சூரியன் சஞ்சாரத்தால் வெளியூரில் இருந்து வரும் கடிதங்கள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலம் அனுகூலம் ஏற்பட்டாலும் சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு ஏற்படும். குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில் கவனம் தேவை. கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. பெண்களுக்கு எதிலும் எச்சரிக்கையாக ஈடுபடுவது நல்லது. கடித போக்குவரத்து மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். வீண் மனசஞ்சலமும் ஏற்பட்டு நீங்கும். மேலும் மாணவர்களுக்கு ஆசிரியரின் ஆதரவு கிடைத்தாலும் சக மாணவர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. கல்வியில் ஏற்பட்ட தடைகளும் நீங்கும். மேலும் இதுவரை உங்களின் தன வீடான இரண்டாம் வீட்டில் அமர்ந்து ஓரளவு பணப்புழக்கத்தையும் கௌரவத்தையும் குடும்பத்தில் அமைதியையும் தந்து வந்த குரு பகவான் இப்பொழுது 1/5/2024 முதல் 14/5/2025 வரை மூன்றாவது வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கிறார். மூன்றாம் வீட்டில் உங்கள் ராசிநாதன் மறைவதால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். வசதி செல்வாக்கை கண்டு மயங்கி தவறானவர்களுடன் சென்று விட வேண்டாம். குடும்பத்தில் சலசலப்பு வந்து நீங்கும். பெரியவர்களின் ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. யாரையும் அனாவசியமாக வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டாம். இளைய சகோதரருடன் உரசல் போக்கு வந்து நீங்கும் என்றாலும் உங்களின் ஏழாவது வீட்டை குரு பார்ப்பதால் மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படும். கணவன் மனைவிக்குள் சச்சரவு வந்தாலும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குரு பகவான் உங்களின் ஒன்பதாவது வீட்டை பார்ப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய கடன் பைசலாகும். தந்தையாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி பாசம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள். மகனின் உயர்கல்வி எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்திலேயே படிக்க வைப்பீர்கள். மகளுக்கு உங்கள் வசதிக்கும் அந்தஸ்துக்கும் தகுந்த மணமக்கள் அமைவார்கள் என்றாலும் உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். மேலும் குரு பகவான் 11வது வீட்டை பார்ப்பதால் காரிய தடைகள் விலகும். பிரபலங்களால் பாராட்டப்படுவீர்கள். மூத்த சகோதரர் உதவுவார்கள். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். அரசியல்வாதிகள் பரபரப்பாக காணப்படுவார்கள். மேலும் 1/5/2024 முதல் 12/6/2024 வரை சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிக்கும் பொழுது செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். வீண் விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். முன் கோபத்தால் நல்லவர்களின் நட்பை இழந்துவிட வேண்டாம். அரசு விஷயங்களில் அலட்சியம் வேண்டாம். பிரச்சனைகளை பேசி தீர்ப்பது நல்லது. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். மேலும் 12/6/2024 முதல் 19/8/2024 வரை சந்திரனின் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். சொந்த ஊரில் மதிக்கப்படுவீர்கள். பிள்ளைகளால் அந்தஸ்து ஒருபடி உயரும். வேலை கிடைக்கும். பிரபலங்களால் ஆதாயம் உள்ளது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். புது ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். சொத்து சேரும். வீடு மாறுவீர்கள். மேலும் 19/8/2024 முதல் 2/12/2024 வரை செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது தந்தை வழியில் நிம்மதி கிடைக்கும். ஓரளவு பணம் வரும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். பழைய நண்பர்களால் ஆதாயம் உள்ளது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டாம். வருங்கால சந்தை நிலவரத்தை கவனத்தில் கொண்டு புதிய முதலீடு செய்யுங்கள். தேங்கி கிடந்த சரக்குகளை போராடி விற்பீர்கள். வாடிக்கையாளர்களிடம் கராராக நடந்து கொள்ளாமல் கனிவாக பேசி பழைய பாக்கிகளை வசூல் செய்யுங்கள். கூட்டுத் தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸ்டேஷனரி, ஹோட்டல், விடுதிகள், கமிஷன் வகைகளால் லாபம் அடைவீர்கள்.
உத்தியோகத்தினை சேர்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரியுடன் வீண் விவாதங்கள் வரும் என்றாலும் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். ஆனாலும் சக ஊழியர்கள் உங்களை மட்டம் தட்டி பேசலாம். அவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு சிலர் எதிர்பாராத இடத்திற்கு மாற்றப்படுவீர்கள். ஒரு சிலர் அடிப்படை உரிமை வேண்டி நீதிமன்றம் செல்ல வேண்டி வரும். வேலை சுமை குறையும். கணினி துறையினர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டாம். கிடைக்கின்ற வாய்ப்பை தக்க சமயத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் மீனராசிக்கு இரண்டாம் வீட்டில் சுபஸ்தனத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த ஆண்டு மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தனத்திற்கு செல்கிறார். ராசிக்கு உபஜயஸ்தனத்தில் குரு பெயர்ச்சி நடப்பதால் நீங்கள் பல விஷயங்களில் எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கும். கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையாக நிதானமாக பேசுவது அவசியம். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் எதிர்பார்க்கும் ஆதாயங்கள் கிடைப்பதில் தாமதமாகலாம். கடந்த ஒரு வாரமாக மீன ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சுபஸ்தனத்தில் சஞ்சாரித்து வந்த குரு பகவான் இந்த ஆண்டு மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தனத்திற்கு செல்கிறார். எதிர்பார்க்கும் ஆதாயம் கிடைப்பதில் தாமதமாகலாம். பொதுவாகவே குரு இருக்கின்ற ராசியை விட குரு எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் நல்ல நிகழ்வுகள் ஏற்படும். மீன ராசிக்கு குரு பகவான் திருமணஸ்தானம், பாக்கியஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறது. இதனால் திருமண வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி வேறுபாடு நீங்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் மேம்படும். சகோதரர்களுடன் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கும் மாறுதல்கள் தாமதமாக கிடைத்தாலும் நல்ல பதவிகளும் கௌரவமான பதவிகளும் கிடைக்கும். சிந்தித்து செயல்பட்டால் நல்ல லாபம் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் மூலம் ஆதரவும் உதவியும் கிடைக்கும். திருமண சுப காரியங்கள் கைகூடும். காதலிப்பவர்களுக்கு திருமணமாகும் காலம் இது. பல வகையான நெருக்கடிகள் இருந்தாலும் குருவின் பார்வை நல்ல முடிவுகளை கொடுக்கும். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படலாம். ஏழரை சனி தொடங்கி இருக்கின்ற இந்த காலத்தில் தேவையில்லாத விரயங்களை தவிர்க்க வேண்டும். குருவும் சாதகமாக இல்லாத நிலையில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தாமதமாகலாம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. எந்த காரியம் செய்தாலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். மேலும் குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகளை சுமூகமாக கையாள நேரிடும். உடல் நலத்தில் கவனம் தேவை. கடன் வாங்கவோ கொடுக்கவோ வேண்டாம். பண வரவில் தடை ஏற்படலாம். எனவே செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். பணிபுரியும் பெண்களுக்கு எதிர்பார்க்கும் மாற்றங்கள் கிடைக்கும். தொழில், வேலை மற்றும் வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. இருப்பினும் வேற்றுமொழி தொடர்பு, கமிஷன், ஏஜென்சி போன்ற வேலைகளில் இருப்பவர்கள் நல்ல லாபத்தை பெற்றிட முடியும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்கும். பிறர் செய்யும் தவறுதலுக்கு நீங்கள் பொறுப்பேற்க நேரிடலாம். கவனம் தேவை.
மேலும் மீனராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, வியாழன் அன்று விரதம் இருப்பது, நெய் தீபம் ஏற்றுவது என்று ஒவ்வொரு வாரமும் செய்து வரலாம். அதே போலவே சனி பகவான் வழிபாடு, தானம் செய்வது, அம்மன் மற்றும் விநாயகர் வழிபாடு செய்வதும் அவசியம். அதிர்ஷ்ட எண்கள் 1, 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. அதிர்ஷ்டமான தினம் வியாழன் மற்றும் ஞாயிறு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.